வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிப்பு. நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில். 2000 ரூபாவிற்கு உயர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் உணவு விலை. அரசாங்கம் எம்பிகளுக்கு வாகனங்களை வழங்காது. கொழும்பு பங்குச்சந்தையின் விலை சுட்டன்களில் ஏற்பட்ட பாரிய மாற்றம். தேங்காய் இறக்குமதிக்கு அனுமதி. நிதி முறைகேடு தொடர்பாக நாமல் ராஜபக்சவிற்கு அழைப்பாணை. தொடர்பென விரிவான செய்திகள். நெல் கொள்வனவுக்கு வழங்கப்படும் விலைகளை அரசாங்கம் நெல் சந்தைப்படுத்தல் சபை மூலம் புதன்கிழமை அறிவித்துள்ளது. அதற்கமைய நாட்டு நெல் ஒரு கிலோகிராம் நாடு 120 ரூபாவாகவும், சம்பா நெல் கிலோகிராம் 125 ரூபாவுக்கும், கீரிச்சம்பா நெல் ஒரு கிலோகிராம் 132 ரூபாவுக்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சர் KD Lalkanth மற்றும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். தற்போது இடம்பெற்று வரும் செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் இந்த அறிவிப்பினை விடுத்துள்ளனர். நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் இன்று புதன்கிழமை நாள் முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதனால் முடிந்தவரை அனைவரும் முகக்கவசம் அணியுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வவுனியா, நுவரெலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலன்னறுவை மற்றும் அனுராதபுரத்தில் ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் மிதமான நிலையில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று முதல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்காக 2000 ரூபாய் பணத்தை செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தாலும் இந்த மாதத்திற்கான பாராளுமன்ற அமர்வு இன்று கூடியதனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்கான குறித்த கட்டணத்தினை செலுத்த வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் உணவுக்காக நாளாந்தம் வசூலிக்கப்படும் பணம் 2000 ரூபாவாக உயர்த்துவதற்கு பாராளுமன்ற சபை குழுவில் கடந்த 23ஆம் தேதி தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி பாராளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை ரூபா 600 ஆகவும் மதிய உணவு ரூபா 1200 ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போதைய பொருளாதார சூழ்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவது முன்னுரிமை அல்ல என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்காது என்று மீண்டும் வலியுறுத்தினார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உதவுவதற்கான திட்டங்கள் இருந்தாலும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களைப் போலவே அவர்களும் தங்கள் சொந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஜேதிச கூறினார். கொழும்பு பங்குச்சந்தையின் விலைச்சூட்டங்கள் இன்று பாரிய அளவில் சரிவடைந்துள்ளன. அதன்படி 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வரலாற்றில் ஒரே நாளில் பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் இன்று பாரிய அளவில் சரிவடைந்துள்ளது. இன்றைய வர்த்தக நாள் நிறைவில் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் 500.39 புள்ளிகள் குறைந்தது. 16,456.10 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது.
200 மில்லியன் தேங்காய்களுக்கு சமமாக கொள்வனவை கொண்டுள்ள தேங்காய்ச்சல் சார்ந்த உற்பத்திகளை கொள்வனவு செய்வதற்கும் தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு தேவையான கொப்பரை அல்லாத உலர் தேங்காய்ச்சல் துண்டுகளை இறக்குமதி செய்வதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தேங்காய் சார்ந்த தொழில்துறை மற்றும் நுகர்வோரை பாதுகாக்கும் முயற்சியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபட்டுள்ள ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் இலங்கையிலிருந்து வெளியேறப்போவதாக அறிவித்துள்ளது. கடந்த 2024 ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் இலங்கையின் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபட்ட யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் சுமார் 27.5 மில்லியன் டாலர்களை இலங்கையில் முதலீடு செய்திருந்தது. அதன் காரணமாக சுமார் 500 அளவிலான எரிபொருள் விநியோக நிலையங்கள் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போதைய நிலையில் பெட்ரோலிய விநியோகத்தில் தம்மால் சமாளிக்க முடியாத சிக்கல்கள் தோன்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் அதன் காரணமாக இலங்கையிலிருந்து வெளியேறப்போவதாக அறிவித்துள்ளது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக கூறி இந்திய நிறுவனமான கிரிசிடமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்று முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன அழைப்பாணையை விடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிப்பு. நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில். 2000 ரூபாவிற்கு உயர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் உணவு விலை. அரசாங்கம் எம்பிகளுக்கு வாகனங்களை வழங்காது. கொழும்பு பங்குச்சந்தையின் விலை சுட்டன்களில் ஏற்பட்ட பாரிய மாற்றம். தேங்காய் இறக்குமதிக்கு அனுமதி. நிதி முறைகேடு தொடர்பாக நாமல் ராஜபக்சவிற்கு அழைப்பாணை. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.